காசை கொடுத்து கறி எப்படின்னு தாங்க மிச்சம். முன்னத்த நாள் தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சுட்டு வாசல் ஏகமாக குப்பை போட்டு வச்சுட்டாங்க. அந்த பட்டாசு வச்ச இடத்துல ஊரா கரையே நப்பி கிடக்குதுங்க. சரின்ட்டு அந்த குப்பையெல்லாம் வலிச்சு போட்டு அதை கழுவி விட்டுலான்னு பார்க்கும்போது நல்ல வேளை மழை வந்துடுதுங்க. இல்லைன்னா அந்த வேலையும் சேர்ந்து நாம் செய்கிறாப்புல இருந்திருக்கு. 2-3 நாள் தயிர் மிச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு சரி வெண்ணெய் எடுத்து வச்சிடலான்ட்டு மிஷினில் போட்டு விட்ருந்தேங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிறது இந்த மிஷின் எங்கே கிடைக்கும், எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. இது வாங்கி 5 இயர்ஸுக்கு மேலாச்சுங்க. இது எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஒருத்தர் தான் வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் வாங்கும்போது 1500ங்க. இப்போ ஆன்லைனில் இருக்குது, ஆனால் அது ரேட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க. தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு வெண்ணெய் நல்லா கழுவுறோமோ அந்த அளவுக்கு நெய் உருக்கும்போது அந்த கசடு அதிகமாக வராதுங்க. அரைகுறை டெய்லருக்கே ஆர்டர் அதிகமாக வருதுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி 2-3 ட்ரெஸ் இருக்குது என்றதை அடித்து வச்சிடலான்ட்டு போய் உட்காரதுக்கு முன்னாடி என்னோடது ஒன்று ஒன்று தான் இருக்குது, அதை மட்டும் அடிச்சு கொடு அப்படின்னாங்க. போய் உட்கார்ந்தது தாங்க. ஒன்று ஒன்றா கொண்டு வந்து பொழுதுக்கு அதை அடித்த வேலையே எனக்கு அளவாக இருந்தது. என்னோடய மிஷின் ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணினதுனால 10 அமுத்து அமுத்துனா தாங்க என்னோட ரெண்டே ரெண்டு தான் புழுகு. காலில் அமுத்தி அமுத்தி எனக்கு ஒரு வழியே ஆயிடுது. அம்மச்சிக்கு சுருக்கு பை வேணும்னு சொல்லிட்டு பழைய டிஷர்ட்லேருந்து வெட்டி தைச்சி கொடுத்தேங்க. என்னமோ காணாத கண்ண மாதிரி அந்த அளவுக்கு சந்தோஷம் பாருங்களேன்.